ராணிப்பேட்டையில் பூர்வீக வீட்டை தனது சகோதரி பெயருக்கு மாற்றி கொடுத்த பாட்டியை பேரன் கல்லால் தாக்கி கொலை செய்துள்ளார். சொத்துக்காக பாட்டியை அடித்துக் கொன்ற பேரனின் பின்னணி என்ன?
ராணிப்பேட்டை மாவட்டம் காவனூர் பகுதியைச் சேர்ந்த காசியம்மாள், எழுபது வயதான இவருக்கு ஒரு மகன் மற்றும் இரு மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் காசியம்மாளின் மகன் குமாருக்கு பிறந்த தேவா என்ற பேரனும் நந்தினி என்ற பேத்தியும் உள்ளனர். தேவா கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணை காதல் திருமணம் செய்து கொண்டதன் காரணமாக காசியம்மாள் அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் இருந்துள்ளார். இதற்கிடையே பூர்வீக சொத்தாக உள்ள பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டினை கல்லூரியில் பயின்று வரும் தனது பேத்தியான நந்தினி பெயருக்கு மாற்றி எழுதி வைத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தேவா பாட்டி வீட்டிற்கு சென்று பூர்வீக வீட்டினை தங்கை நந்தினி பெயருக்கு எழுதி வைத்திருப்பதை கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது ஆத்திரமடைந்த தேவா கீழே இருந்த கருங்கற்களை எடுத்து பாட்டி மீது வீசி தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக திமிரி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உயிரிழந்த காசியம்மாள் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். கொலை சம்பவம் குறித்து திமிரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய தேவாவை தேடி வருகின்றனர். பூர்வீக வீடான சொத்தை சகோதரி பெயருக்கு மாற்றிக் கொடுத்த பாட்டியை பேரனே கல்லால் தாக்கி கொலை செய்த சம்பவம் ராணிப்பேட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.